அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விதி அதிகாரத்தை அடைவதற்கான 6ஆம் விதி. அதிகாரத்தை அடைவதற்கு முக்கியமான இந்த 6வது விதியில் நாம் சொல்ல போகிற விஷயம் கவன ஈர்ப்பு. ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது மற்றவர்களுடைய கவனத்தை நம் பக்கம் திசை திருப்பிவிட்டால் நாம் செய்யக்கூடிய விஷயம் வெற்றி பெற்றுவிடும். அது வெற்றி பெறுவதற்கு எல்லோருடைய கவனத்தையும் நாம் ஈர்ப்பதற்கு வேண்டிய விஷயங்களை படிப்படியாக நம்ம செய்யணும். எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். அரசியல் எடுத்துட்டா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் எடுத்துட்டாலே இன்னைக்கு புதிதாக கட்சி தொடங்கி ரோட் ஷோ நடத்திய விஜய் என்ன பண்ணார்? அவர் மக்களுடைய கவனத்தை தன் பக்கம் திசை திருப்பினார். ரோட் ஷோ மூலமா மக்களுடைய கவனத்தை தன் பக்கம் ஈர்த்தார். ஈர்த்து அதிகாரத்தை நோக்கி முன்னேற முயற்சி செய்தார். அதில் முதல் முயற்சி தோல்வியை சந்தித்திருக்கிறார். அந்த 41 பேர் மரணம் என்பது மிகப்பெரிய தோல்வி விஜய்க்கு கொடுத்திருக்கிறது. அந்த விஷயத்தை மட்டும் அவர் கையாளாமல் இருந்திருந்தால் இன்னும் விஜய் மீதான ஒரு கவன ஈர்ப்பு அதிகரிச்சிருக்கும். நிறைய பேருக்கு விஜய் மீது வெறுப்பு தான் ஏற்பட்டிருக்கு. அந்த வெறுப்புக்கு காரணமே விஜயினுடைய தவறான கவன ஈர்ப்பு யுத்தி தான். நம்ம கவனம் ஈர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்ட பிறகு அந்த கவன ஈர்ப்பை சரியான முறையில் நாம் கொண்டு செல்லணும். இது போல தவறான முறையில் கொண்டு சென்றால் அதன் மூலம் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் விபரீதமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால பல பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். கவன ஈர்ப்புக்காக நாம் செய்யக்கூடிய நடவடிக்கைகளில் ரொம்பவும் கவனத்தோடு ஈடுபட வேணும். அப்பதான் அது வெற்றி பெற முடியும். அப்பதான் நம்மளுடைய அதிகாரத்தை நம்ம கைப்பற்ற முடியும். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு கவன ஈர்ப்பு எவ்வளவு முக்கியம்னு நான் சொல்றேன் பாருங்க. ஒரு சாதாரண குளவி எல்லாருக்கும் தெரியும். அது கொட்டுச்சுன்னா எந்த அளவுக்கு நம்ம பாடுபடுவோம். சில பேருக்கு உயிரே கூட போயிடும். அந்த மாதிரி குளவினால குளவி கொட்டி செத்தவங்க கூட இருக்காங்க. ஒரு ஊசிவால் குளவின்னு ஒரு குளவி ஒன்று இருந்துச்சு. அந்த குளவிக்கு என்னன்னா, தன் மீது புகழ் வெளிச்சம் படணும், தன் மீது ஒரு கவன ஈர்ப்பு உண்டாகணும் அப்படின்னு நீண்ட காலமாக அதை நினைச்சிட்டே இருந்தது. ஒரு நாள் என்ன பண்ணுச்சு, அரசவைக்குள்ள போச்சு. அரசவையில குட்டி இளவரசன் தூங்கிட்டு இருந்தான். தூங்கிட்டு இருந்த இளவரசனை குளவி கொட்டுச்சு. குளவி கொட்டினதும் வலி தாங்க முடியாம ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு குட்டி இளவரசன் கத்த ஆரம்பிச்சுட்டான். இந்த சத்தத்தை கேட்ட அவையில் இருந்த அரசனும் அவையோரும் வேக வேகமா அரண்மனைக்குள்ள போந்து குட்டி இளவரசன் என்ன ஆனான்னு சொல்லி பார்க்கறதுக்காக வந்தாங்க. பார்த்தா மீண்டும் மீண்டும் குளவி இளவரசனை கொட்டிட்டே இருந்துச்சு. எல்லாரும் அந்த குளவியை அடிச்சு சாகடிக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. யார் யாரெல்லாம் முயற்சி பண்றாங்களோ எல்லாரையும் கொட்ட ஆரம்பிச்சது குளவி.
இந்த செய்தி ஊர் முழுக்க பரவிச்சு. எல்லாரும் மக்கள் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக அரண்மனைக்குள்ள வர ஆரம்பிச்சாங்க. இளவரசனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க ஆவலோட எல்லாரும் உள்ள நுழைஞ்சாங்க. குளவி வந்து இதன் மூலமாக வந்து ஊர் ஃபுல்லாக வந்து பேசப்பட்டுச்சு. குளவி எந்த அளவுக்கு இளவரசனை கொட்டிச்சோ அந்த அளவுக்கு புகழ் பெற்றுச்சு. இது போலதாங்க, புகழ் இல்லாவிட்டால், நம்ம மீது ஒரு கவன ஈர்ப்பு இல்லாவிட்டால் நாம் வந்து அதிகாரத்தை வந்து கைப்பற்றவே முடியாது. அதுக்கு வந்து அதிகாரத்தை கைப்பற்றணும்னா என்ன விஷயத்தை வேண்டுமானாலும் நம்ம செய்யலாம். அதற்கு என்ன விலை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். பிறருடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு நாம் எந்த விலை கொடுக்கவும் தயாராக இருக்கணும். அப்போதுதான் அதிகாரத்தை வந்து ஈஸியாக நம்ம கைப்பற்ற முடியும். குறிப்பாக வந்து நமக்கு எதிராளிகள் யார் இருக்காங்களோ அவங்கள பயன்படுத்தியே, நமக்கு எதிரான விஷயங்களை பயன்படுத்தி கூட நம்மளுடைய கவனத்தை ஈர்க்க முடியும். நிறைய பேர் வந்து ஊடகங்களை பயன்படுத்துவாங்க. ஊடகங்கள் மூலமாக கவன ஈர்ப்பை வந்து உத்தியை வந்து பயன்படுத்துவாங்க. அந்த யுக்தியை கூட நம்ம வந்து ஈஸியாக கையாள முடியும். நமக்கு எதிராக வரக்கூடிய தவறான செய்திகளை கூட நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளணும். அந்த சாதகமான பயன்படுத்தி கொள்வதன் மூலமாக நாம் அதிகாரத்தை எளிதாக அடைய முடியும். அதிகாரத்தை அடைந்துவிட்டால் நாம் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்பதை தொடர்ந்து எல்லா விதிகளிலும் நாம் வந்து வலியுறுத்தி வருகிறோம். உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் பிடிப்பதற்கு அனைவருடைய கவனத்தை ஈர்க்க தயாராகுங்கள். வெற்றியை உங்களை நோக்கி திருப்புங்கள். அதிகாரம் உங்களை நோக்கி வருவதற்கு வாழ்த்துகள்.